இந்த உலகத்தில் எத்தனையோ வரலாறுகள் எழுதப்பட்டிருக்கிறது, பேசப்பட்டிருக்கிறது. ஆனால் கர்பலாவுடைய நிகழ்வை போல ஒரு நிகழ்வை இந்த பூமி பார்த்தது கிடையாது. இமாம்கள் வரலாறு எழுதுகின்ற பொழுது அவருடைய பேனாக்கள் அந்த இடத்தில் தடுமாறுகிறது. சொல்ல முடியாத வார்த்தைகளை ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்களால் எழுத முடியவில்லை. கடைசியில் இப்படித்தான் சொல்லி முடிப்பார்கள். கர்பலாவுடைய நிகழ்வில் எப்பொழுது ஹுசைன் ரலியல்லாஹுடைய ரூஹ் இந்த பூமியில் பிரிந்ததோ வானம் அழுதது. இன்று நாம் எல்லாம் வானத்தில் மகரிபுக்கு பிறகு ஒரு செம்மேகம் பார்க்கின்றோம். உலமாக்களுக்கு தெரியும், மகரிபுடைய நேரம் இஷாவுடைய நேரம் எதுவரை இருக்கும் என்றால் செம்மேகம் மறைகின்ற வரை என்று எழுதி முடிப்பார்கள். செம்மேகம் ஒரு செவப்பா ஒரு கோடு தெரியும். சையதுனா அல்லாமா இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகின்றார்கள், ஹுசைன் ரலியல்லாஹு மரணிப்பதற்கு முன்னால் வானத்தில் அந்த செம்மேகம் இருக்கவே இல்லை. ஹுசைன் ரலியல்லாஹுடைய மரணத்தில் வானம் அழுதது, அதில் உருவானதுதான் இந்த செம்மேகம். லம் தகுனில் ஹும்ரத்து மஅ ஷஃபகி பஅத கத்லில் ஹுசைன், கப்ல கத்லில் ஹுசைன். ஹுசைன் ரலியல்லாஹுடைய மரணத்திற்கு முன்னால் செம்மேகம் வானத்தில் கிடையாது. அவருடைய மரணத்திற்கு பிறகுதான் வானத்தில் செம்மேகமே வந்தது. வானம் அழுதது. லமா உசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகின்றார்கள், 6 மாதம் வானத்தை நாங்கள் பார்த்தோம், சிவப்பாக இருந்தது. 6 மாசம் எப்படி அழுதிருக்கும்? ஒரு சாதாரண மூமின் இறந்து விட்டால், பெருமானார் சொன்னார், இதான் மாத்தல் மூமின். இந்த பூமியில் வெறும் ஹசனாரை ஹுசைனாரை நேசித்த ஒரு மனிதன் இறந்து விட்டால் அம்தரத்தி ஸமாஉ அர்பஈன சபாஹன், வானம் 40 நாட்கள் அழுகிறது. ஹுசைன் ரலியல்லாஹு எவ்வளவு நாள் அழுதிருக்கும்? ஒரு சாதாரண மூமின் இறந்து போனால் 40 நாட்கள் வானம் அழுகிறது என்று சொன்னால், ஹுசைன் ரலியல்லாஹுடைய மரணத்தை கேட்டு வானம் எவ்வளவு அழுதிருக்கும் என்பதை பாருங்கள்.